எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயம் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணணும், அதாவது ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து என்னன்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து என்னை நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, குண்டா இருக்க, வயிறெல்லாம் கட்டலையா, வெயிட் போட்ட, டபுள் சின் ஆயிடுச்சு, இன்னும் இன்னும் வந்து நிறைய விஷயம் பாடி ஷேமிங் பண்ணி, அது ஒன்று ரெண்டு விஷயம் கிடையாது, நிறைய விஷயம் வந்து சொல்லி நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து எனக்கு மட்டும் கிடையாது, காமனாக வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இருக்க எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த விஷயம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் பதில் கொடுக்கறதுக்காக போடணும் அப்படின்னு ஒரு சின்ன ஐடியா. ஒருத்தவங்க இப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து நிறைய விஷயத்தை அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. தூக்கம், குழந்தைய பார்த்துக்கிறது, ஃபீடிங்னு எவ்வளோ பெயின் இருக்கு. ஸோ இதை தாண்டி அவங்க வந்து ஒல்லி ஆகிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும். அந்த டைம் வந்து கொடுக்காம இந்த மாதிரி பேசும்போது அவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, வண்டியாப்பா கொஞ்சம் காமிங்க வா. முதல்ல ஒருத்தவங்க குண்டாயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு தான் அந்த பிரச்சனை இருக்கணும். இப்போ நான் குண்டானதுல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு யார் ஒல்லியா இருக்காங்களோ அவங்கள பார்த்துட்டு போறேன்.
குரங்கு மண்டை. எவ்வளவு சீரியஸான விஷயத்த இங்க பேசிட்டு இருக்கேன் நான்.